வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. அனைவரோட வீட்லயும் பெரும் தொல்லையாயிருப்பது எலி, கரப்பான் பூச்சி, பல்லி போன்றவைதான். இவை அதிகமா நோய் கிருமிகளை பரப்புது. இவற்றை ஒழிப்பதற்கு நாம பயன்படுத்தும் ரசாயன பொருட்கள் உடலுக்கு அதிக அளவுல பக்க விளைவுகளை ஏற்படுத்துது. கற்பூரம், காய்ந்த வேப்பிலை போன்றவற்றை எரிப்பதன் மூலம் இயற்கையான முறையில கொசு போன்றவற்றை நாங்க விரட்டலாம். கரப்பான்பூச்சி தொல்லையினை ஒழிக்க மிளகுத்தூள், இஞ்சி வெங்காய பேஸ்ட் ஆகியவற்றை நீர்ல கலந்து தெளிக்கலாம். வெங்காய சாற்றை மெத்தை மீது தெளித்தா அதில் உள்ள மூட்டை பூச்சிகள் அழிந்துவிடும். எலி வருவதை தடுக்கிறதுக்கு புதினாவை கசக்கி போடலாம் அல்லது புதினா எண்ணெயை பஞ்சில நனைத்து வைக்கலாம். முட்டை ஓடு அல்லது நப்தலின் உருண்டைகளை வீட்டின் மூலைகளை வைப்பதன் மூலமா பல்லி வருவதை நாங்க தடுக்கலாம். அதிகமா ஈக்கள் உள்ள வீடுகளின் ஜன்னல் ஓரங்கள்ல துளசி செடியை வைப்பதன் மூலம் ஈக்கள் வருவதை தடுக்கலாம் அல்லது யூகலிப்டஸ், லாவெண்டர் எண்ணெயை தெளிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.